பா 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 இன்னைக்கு தாண்டா பிக் பாஸை பிக் பாஸ் மாதிரி பார்க்குற மாதிரி வந்திருக்கு. சம்பவம்னா சம்பவம், ஒட்டுமொத்தமாக சம்பவம். ஒரே நாளில் இவ்வளோ கண்டென்ட் கொடுத்தா எந்த இடத்துலடா போகிறது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்களே குழம்புற அளவுக்கு அவ்வளோ கண்டென்ட் கொடுக்குறீங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் நடந்த சண்டை பிரச்சனையாக இருக்கட்டும், திவாகரை நீ தாண்டா வெளியே அனுப்பிச்சிட்ட, உன்னால தாண்டா அந்த ஆள் வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி வினோத் அவர்களை ஆதிரை சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் திவ்யா கணேஷுக்கும் கமருதீனுக்கும் நடந்த பெரிய சண்டையாக வந்து இருக்கட்டும். சரி ஓகே, நீங்கள்லாம் டாஸ்க் விளையாடுங்களா, நாங்கள் போயிட்டு நெக்லஸை திருடுறோம் அப்படின்னு சொல்லி பிரஜனும் சுபிக்ஷாவும் ஒரு பிளானை போட்டு நெக்லஸ் திருடின விஷயங்களா இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் ஏகப்பட்ட சுவாரஸ்யமாக வந்து மாறி இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கெல்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் ஒன், பிரஜன் மற்றும் வினோத். ஆக்சுவலாக இவங்களுக்கு டாஸ்க் புரிஞ்சுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறாங்களா அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு வந்து புரியல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே வந்து சொல்லிட்டாப்புல பிக் பாஸ் ஒரு பெரிய புக்லெட்டை கொடுத்து படிக்கவும் வந்து சொல்லியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டீம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் ரெண்டு வைர நெக்லஸ் வந்து கொடுக்கப்படும், அது பாதுகாக்கிறதா உங்களுடைய வேலை. இன்கேஸ் அதை வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த டீம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் நாமினேஷனுக்கு டைரெக்டாக வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் பாதுகாக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து வாங்கிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கேப்டன்சி டாஸ்க்லையும் பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இதுவே தெரியாத ரெண்டு தற்குறிகள் உட்காந்துக்கிட்டு நைட்டோட நைட்டாக பயங்கரமான பிளான்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக சிரிப்பு தான் வந்துச்சு. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் சொல்கிறாப்புல, என்னுடைய நெக்லஸை நான் எடுத்துகிட்டு அது கொடுக்குறேன், எங்கள் டீமில் இருக்கிறத நீ ஏதாவது பண்ணி அதை பாதுகாத்து வந்து வச்சுக்கோ, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லும்போது அப்போ வினோத் வந்து சொல்கிறாமா, நாமினேஷன் ப்ரீ பாஸ் நமக்குள்ளெல்லாம் கொடுத்துக்கிறது இல்லை, பிக் பாஸ் தானே கொடுக்க போறாரு, அப் அப்புறம் எதுக்கு அதை வந்து பதுக்கி வைக்கணும், உங்ககிட்ட நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நாலேஜே வந்து இருக்குது இந்த டாஸ்க்கை பொறுத்த வரலையும். ஓகேவா? சம்பவம் நம்பர் ரெண்டு, அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து போயிருக்காங்க. மிட் நைட் இல்லைனா எர்லி மார்னிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் பயங்கரமாக ஒரு பேய் மாதிரி ஒரு ப்ராங்கை ஒன்று பண்ணுறாப்புல, பயங்கரமாக அலறி அடிச்சிடுறாங்க. அரோரா ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் சுபிக்ஷா, அரோரா, ஆதிரை இவங்க மூணு பேரும் பிடிச்சி திட்டு திட்டுன்னு வந்து திட்டுறாங்க. என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா, இப்படி தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பியா கொடுக்கக்கூடிய கான்ஸ் காஸ்டியூமை, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அரோரா, ஆதிரை, சுபி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. சுபி எல்லாம் என்ன கூட பயப்படுத்தினார் அப்படின்றாங்க, ஆதிரையும் என்ன கூட பயன்படுத்தினாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நைட் ஃபுல்லாகவே இந்த ஆள் வந்து அந்த வேலையை தான் வந்து பார்த்துருக்காப்புல. ஸோ ஆக்சுவலாக வந்து வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டைம் பாஸ் ஆகலை, அதனால நான் உலாத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து ஒரு பிட்டை வந்து போட்டுட்ருக்காரு. பட் இருந்தாலும் இந்த மூணு பேருமே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சம்பவம் நம்பர் த்ரீ, இந்த சாண்ட்ராவை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வந்து சுத்தமாக புரியல. அதே போல தான் வந்து சுபிக்ஷாவையும் நம்ம சொல்லி ஆகணும். ஒரு கேமை வந்து கேமாக விளையாடுங்கடா, ஃபன்னாக எடுத்து விளையாடுங்கடா, கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணுங்கடா அப்படின்னா எப்போ பார்த்தாலும் வம்பு வளைக்கிறதே இவங்களுடைய வேலையாக வந்து இருக்குது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த இடம் வந்து சாண்ட்ரா டீம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு உரிய ஒரு இடம், ஓகேங்களா, அவங்களுடைய வைர நெக்லஸ் வைக்கப்பட்ட ஒரு இடம். ரெண்டாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது அவங்களா எடுத்துகிட்டு வந்து ஒரு சேரை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த சேரில் உட்காரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க சாண்ட்ரா. ஸோ இப்போ நீங்கள் இந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷாவுக்கும் அந்த இடத்துக்கும் சம்மந்தமே இல்லை, சுபிக்ஷாவுக்கும் அந்த சேருக்கும் சம்மந்தமே இல்லை, அந்த சேரையும் சுபிக்ஷா எடுத்துகிட்டு வந்து போடவும் இல்லை. ஸோ அப்போ சுபிக்ஷா அவர்கள் வந்து வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்க, சாண்ட்ரா சொல்லும்போது, ஏம்மா இங்கே வந்து உட்காராத, காலையிலே நான் மூட் அப்செட் பண்ணாத, வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது சுபிக்ஷா என்ன சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ளே யாருனாலும் எங்கனாலையும் உட்காரலாம், இது யாருடைய சேர், உங்களுடைய சேர் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கா. இப்படியெல்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் அது யாராக இருந்தாலும் ட்ரிகர் ஆக தான் செய்யும். ஓகேவா? ஸோ இப்படி இருக்கும் பொழுது சாண்ட்ரா அவர்கள் வந்து சுபிக்ஷா உட்காந்ததுக்கு அப்புறம் கட்டை மேலே தான் உட்காடுறாங்க, சுபிக்ஷா மேலே உட்காரல. ஓகேவா? சுபிக்ஷாவுடைய மேலே உட்காரல. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை வந்து உதமாய்க்கிறாங்க. ஏன் உதமாய்க்கிறாங்க அப்படின்னா சுபிக்ஷா வந்து பின்னாடி இருந்து தள்ளுறாங்க, ஏன் மேலே உட்காந்துட்டு இருக்கீங்க, எந்திரிங்க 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 அப்படின்னு சொல்லி கை உதமாதிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, எல்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புஷ் பண்ணுறாங்க. அவங்க வந்து தள்ளும்போது புஷ் பண்ணுறாங்க. அப்படி புஷ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய சுபிக்ஷா அவர்களுடைய நெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அது படுது. ஓகேவா? அது அடிச்சதாக கன்வெர்ட் ஆகுது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா இந்த ஒரு விஷயத்தை வந்து பெருசு பண்ணுறாங்க. ஏன் அடிக்கிறீங்க, ஏன் அடிக்கிறீங்க, இந்த மாதிரி தான் ஒரு கேம் விளையாடுவீங்களா, இப்படி தான் வந்து பண்ணுவீங்களா, உங்களுக்கு சென்ஸே இல்லையா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மேலே கை போடுறாங்க சுபிக்ஷா. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், Subiksha is a clever minded girl. அதில் எந்த விதமான மாற்று அவ்வளோ பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் தள்ளி விட்டாவே அந்த பொண்ணு வந்து எல்போவில் இடிக்குது அப்படின்ற போது அவங்க தொட மேலே நீங்கள் கை போட்டீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தானே தூக்கி கையை போடுறீங்க. அப்போ கையை போடும்போது நம்ம சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி தள்ளி விடுறாங்க தள்ளி விடுறாங்க. ஒரு கட்டத்தில் பட்டுன்னு வந்து ஒரு சத்தம் கேட்குது. ஆமாம், வேகமாக தள்ளி விடுறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கிறதா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அடிக்கிறாங்க. இவங்க என்ன இவங்க இப்படி கேம் ப்ளே பண்ணுறாங்க, ஏன் இந்த இவ்வளோ கேவலமாக வந்து விளையாண்டுட்டுறீங்க, அசிங்கமாக வந்து இருக்குது அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பிரஜன் அவர்களும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வினோத் அவர்களும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. வினோத் சொல்கிறேன், ஏம்மா அது அடிக்கிறது இல்லைம்மா, அது பேர் வந்து புஷ்ஷிங், புஷ் புஷ் புஷ்ஷிங். ஓகேவா? கிருமியாக இருக்கலாம், விஷ கிருமியாக இருக்கக்கூடாதுமா, ரொம்ப தப்புமா, தப்பாக போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருப்பாப்புல. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து அந்த சேரில் வந்து உட்காந்துருப்பாங்க. சுபிக்ஷா போய் பார்த்தீங்கன்னா தனியாக போய் உட்காந்துட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் கேம் யாராவது விளையாடுவாங்களா, இவ்வளோ ஆக்ரோஷமாக யாராவது விளையாடுவாங்களா, சென்ஸ் இருக்கா, இப்படிலாம் அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அழுகவும் செஞ்சுருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் உக்காந்துக்கிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறது எவ்வளோ ஒரு வில்லத்தனமான ஒரு விஷயம் தானே. கனி அவர்கள் ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு பாயிண்ட் வந்து நான் இந்த இடத்துல இன்க்ளூட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன தெரியுமா, கனி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஏங்க ஒரு சின்ன பொண்ணு நீங்கள் அடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் ஒரு சாரி கூட கேட்டு கேட்க மாட்டீங்களா ஒரு கர்டசிக்காக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் என்ன கேட்க, அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அது ஆக்சுவலாக வந்து எபிசோடில் வரல, பட் லைவ்ல வந்து வந்துச்சு. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வேற எந்த சேருமே வந்து இல்லையா, நாலு சேர் கூட எடுத்து போட்டு உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஏங்க அந்த சேரை எடுத்து போட்டு உட்கார சொல்லி உங்க சுபிக்ஷாவுக்கு சொல்ல வேண்டியது தானுங்க. அவங்க இடத்துல போய் அவங்க எடுத்து போட்ட சேரில் ஏன் உட்காடுறீங்க, ஏன் தனியாக ஒரு சேரை போட்டு உட்கார முடியாதா, அவங்க பெரியவங்க தானே, அவங்கக்கிட்ட ஏன் வம்புக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா சுபிக்ஷா வந்து சின்ன பொண்ணு தானுங்க, சாண்ட்ரா வந்து பெரியவங்க தானுங்க. அப்போ சுபிக்ஷா கிட்டே இந்த வார்த்தையை சொல்லியிருந்துருக்கலாம் தானுங்க. இதுக்கு ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு குவாட் தான் வந்து சொல்கிறோம். குற்றம் செய்பவனை விட குற்றத்தை செய்ய தூண்டுபவனே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குற்றவாளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சுபிக்ஷா அவர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி. சாண்ட்ரா நல்லவங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் சுபிக்ஷா பண்ணது அதை விட பெரிய தப்பு. ஏங்க நாய் மேலே கல்லை போட்டு நாய் குறைக்க வருது கடிக்க வருது அப்படின்னு சொன்னால் என்ன விதத்தில் நியாயம்? நான் கல்லை தூக்கி தூக்கி போடுவேன், ஆனால் நாய் வந்து குறைக்கக்கூடாது, நாய் வந்து கடிக்கவே கூடாது அப்படின்னா எப்படி அது கடிக்காமல் வந்து இருக்கும்? அடுத்ததான் வினோத்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போகுது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் வந்து பேசிட்டே இருக்கும்போது ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்துவாங்க. வினோத் அவர்கள் வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆகிடாது. என்ன ஏய்னு சொல்கிறேன், என்ன ஏய்னு சொல்கிற, ஏய் என்னன்னு சொல்கிற, ஏய் ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து டிஆர் மாதிரியும் பேசியிருப்பாப்புல, வினோத் மாதிரி வந்து பேசியிருப்பாப்புல. ஸோ இது வந்து அடுத்த கட்டத்துக்கு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவாகர் போனதுக்கே நீ தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லும்போது, ஏமா எத்தனையோ பேர் உன்னால் வந்து போயிருக்காங்க, ஒருத்தனுடைய கேமையும் வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிட்டு நீ நீ எல்லாம் வந்து பேச வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஆதிரை எப்படி பர்சனலாக வந்து போனாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வினோத் அவர்களும் பயங்கர பர்சனலாக வந்து போயிட்டாங்க. அது எந்த லெவலுக்கு வந்து போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து ஒரு கட்டத்தில் வந்து வினோத்தோடைய முகத்துக்கு நேராக காலை தூக்கி வந்து காமிச்சிருப்பாங்க, அதை நல்லா பார்த்துருப்பீங்க. அதை வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறாங்க ஆதிரை, இந்த மாதிரி தான் என்னை வந்து ட்ரிகர் பண்ணிட்டாங்க, இப்படி தான் வந்து பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக வினோத் அவர்கள் வந்து படுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா திவ்யா கணேசும் வந்து சப்போர்ட் வந்திருப்பாங்க ஆதிரைக்கு. ஸோ நீ வா போ அப்படின்னு ஏன் பேசுகிற, நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு பேசுங்க, அவங்க அப்படி தானே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏமா நீ யாருமா பேசுறதுக்கு, நீ அந்த போய் உட்காருமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. நாக்கு கடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது வினோத் வந்து இல்லவே இல்லை நீங்கள் படுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ பார்த்தே படுக்க சொல்கிறீங்களா நீங்கள், இப்படி தான் இவர் வந்து பேசுவார், இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் அப்படி தான் பண்ணுவேன், நீங்கள் படுங்க நான் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லி சேரை தூக்கி போட்டு கால் மேலே காலை போட்டு உட்காரும் போது ஆதிரை சொல்கிறாங்க, இப்படி தான் என்னையும் ட்ரிகர் பண்ணாங்க, அன்னைக்கு வந்து கால் மேலே காலை தூக்கி நான் வந்து போட்டதுக்கான காரணம் இதுதான், இந்த மாதிரி தான் ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க ஆதிரை. ஸோ இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி வந்து இருக்கு இருக்குது. ஆதிரை நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆதிரை நீங்கள் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து எஃப்ஜேவை தான் பொழப்பீங்க அப்படின்னு நினச்சா, நீங்கள் இவங்க மேலெல்லாம் கை வைக்கணும்னு நினச்சா நாங்களே உங்களை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துருவோம். ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஒன்றும் நல்லவங்கலாம் கிடையாது. ஓகே, அடுத்ததாக சாண்ட்ரா அண்ட் விக்ரம். எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, விக்ரம் என்ன பெரிய இவரா அந்த வீட்டுக்குள்ளே? நான் கேட்குறேன். ஏன்னா யார் வந்தாலும் வந்து அத்தாரிட்டியை தூக்கி வந்து விக்ரம் கொடுத்துட்றீங்க, புரியவே இல்லை எனக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் வந்து நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் நாள் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இருந்தாங்க அஞ்சு மணி வரைக்கும். ஆனால் நான் மேற்பார்வையிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து அவராகவே ஒரு பொறுப்பை எடுத்து அவரே வந்து பண்ணிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வாரம் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவும் திவ்யாவையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் பண்ணீங்க, ஏன்னா பிக் பாஸ் சொன்னார். போன வாரம் யார் சொல்லி பண்ணீங்க? அது தப்பு இல்லையா? சரி, இந்த வாரம் ரம்யா சொன்னாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து சொல்கிறீங்க, ஓகே. உங்களுக்கு யாருங்க அந்த அத்தாரிட்டி கொடுத்தது? ஏங்க வாஷ் பண்ணுறோம் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும், க்ளீன் பண்ணுறோம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், குக் பண்ணுறோம் குக் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கணும், அப்படி தானே நீங்கள் சொல்கிறது? இந்த விக்ரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் டீமில் ஒரு நாளைக்கு போடுங்க, ஒரு வாரம் போடுங்க. இந்த ரெண்டு பேர் மூணு பேர் சமைக்கிற மாதிரி டாஸ்கெல்லாம் வருதுல்ல, அப்போ போடுங்க. என்ன பண்ண போகிறாரு, என்ன கிளிக்க போகிறாருன்னு நம்ம பார்ப்போமே. அப்போ வந்து எந்த மாதிரிலாம் என்டர்டைனிங் வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம்ல. அப்போ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரிகர் பண்ணுறாரு இருந்தாலும். எப்படி ட்ரிகர் பண்ணுறாரு அப்படின்னா, அதுதான் நாங்கள் பார்த்தோமே, நீங்கள் வந்து ஏன் கிச்சன் டீம்காரெல்லாம் வந்து வாஷல் வாஷிங் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் வந்து க்ளீன் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஏப்பா நேற்றுக்கு நைட்டு நான் வந்து வாஷ் பண்ணிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன் சரியா, ஸோ நீ என்கிட்ட மட்டும் வந்து கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்வதியும் பக்கம் வந்துட்டு, ஏன்பா எங்கள் ரெண்டு பேரை வந்து கேட்குற சரி ஓகே, இன்னும் ரெண்டு பேர் உங்கள் டீமில் இருக்காங்களா அவங்கள போய் நீ கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க விக்ரம் அவர்கள். அது எவ்வளோ பெரிய குற்றம் இல்லையா? இவங்க ரெண்டு பேரை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசணும். ஆக்சுவலாக விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அந்த ஆள் வந்து எல்லாமே வாண்டடாக தாங்க பண்ணிட்டு இருக்காரு. அந்த துண்டிப்பு நீட்டிப்பு இதுலெல்லாம் வந்து சாண்ட்ராவுடைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்கன்னா சாண்ட்ராவுடைய ஒரு கிளாஷ் வந்து வரணும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அந்த ஆள். ஸோ அதுதான் வந்து ட்ரை பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணிட்டு இருக்கு. சாண்ட்ரா வந்து கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த ட்ரிகர் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, அப்படி இப்படின்னுலாம் வந்து என்னை வந்து போர்ட்ரேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆமாம், நீங்கள் வந்து ஃபிசிக்கல் அர்ட் பண்ண பண்ணியிருக்கீங்க, ஒரு பொண்ணை அடிச்சிருக்கீங்க, ஒரு பொண்ணை அழ வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சுபிக்ஷாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக இவர் வராப்புல. ஏங்க நீங்கள் பார்த்தீங்களாங்க ஃபிசிக்கலாக அப்யூஸ் ஆகிடுச்சா, சாரி ஃபிசிக்கலாக ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்களா? நான் அடிச்சதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னா அதுக்கு இல்லை, அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, அந்த பொண்ணு அழுதுட்டு சொல்லிச்சு, அதுதான் நான் வந்து நம்பி கேட்குறேன். ஆனால் அந்த பொண்ணு அந்தளவுக்கு ஆக்டிவும் பண்ணாது, ஆக்ட்ரஸாகவும் அது ஒன்றும் பெருசாக வந்து பண்ணதில்லை. ஸோ அதனால் வந்து அது அழுறதை நான் நம்புவேன், அது பொய் சொல்லாது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இதை கேட்டோடனே சாண்ட்ராவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபி வராங்க, ஆமாம் நீங்கள் அடிச்சிங்க, நீங்கள் அடிச்சுட்டு அடிச்சுட்டு சாரி கேட்டிங்க அப்படின்னா நான் என்னால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை, யாருக்கு யாருடைய பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து எந்த இடத்துல பேசுறது? அப்பா சாமி விடுங்கடா எப்பா. அப்போ விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஜாலியாக ஜம்முன்னு சாப்பிட்டு தூங்கிட்டு நல்லா ருசியாக இருந்தால் சாப்பிடுவான், ருசியாக இல்லை அப்படின்னாக்கா எனக்கு வந்து முட்டை போட்டு கொடுங்க, ஆப் ஆயில் போட்டு கொடுங்க அப்படின்னு சாப்பிட்ற நேரத்துக்கு கேட்பான். அந்த சாப்பிட்ற நேரத்துலையும் இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை போட்டு கொடுக்கணும். அப்படி வந்து இருப்பான், நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அப்போ பயங்கரமாக கோவம் வந்து சாப்பிட கூட முடியாமல் எந்திரிச்சு போயிட்டு போயிடுவாப்புல.
என்னடா நியாயம் இதெல்லாம் டே எப்பா சாமி, வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கடாப்பா, முடியல என்னால். ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் அவர்கள் போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சு விட்டாப்புல. ஏன்னா மனுஷன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாப்புல, இவங்களெல்லாம் வச்சு எப்படிடா ஓரியாடுறது அப்படின்னு சொல்லி. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் ஒட்டுமொத்த பேரும் லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சுட்டு நான் பேசி முடிக்கிற வரைக்கும் எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸாக தான் வந்து இருக்கணும், சரியா? ஓகே ஓகே சாரி, அப்போ எல்லாருமே நீங்கள் ஹவுஸ்மேட்ஸாக தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க, கரெக்ட், நான் தான் வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. என்னங்க உங்களுக்கெல்லாம் கஷ்டம்? டாஸ்க் லெட்டரை வந்து படிங்க படிங்கன்னு வந்து சொல்லியிருக்கல, ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து படிங்க அப்படின்னு சொல்லினேன். அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்பாக வந்து இருந்தீங்க. அதுக்கப்புறம் திரும்பி நார்மலாக வந்து உங்களுடைய கேரக்டருக்கே வந்து மாறிட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்கிரிப்டு, அதுக்கப்புறம் வந்து உடை, அதுக்கப்புறம் கேரக்டர், ஒப்பனை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாக்கா நீங்கள் நீங்களாவே தான் வந்து இருந்துட்டுருக்கீங்க. அந்த கேரக்டரை நீங்கள் மாறவே மாட்டேங்கிறீங்க. ஸோ ஒரு டாஸ்க் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வாரம் டாஸ்க்கை வந்து இப்படி சொதப்பி விட்டுறீங்க. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் வந்திருக்கீங்களோ, இல்லை பழகிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாப்புல. இதில் நீங்கள்லாம் ஆக்டர் தானே, நீங்கள்லாம் ஆக்டர் தானே, இல்லை பெர்சிவிங் ஆக்டர் தானே, ஸோ நீங்கள்லாம் வந்து இப்படி தான் இருப்பீங்களா? பத்து நிமிஷம் உங்களோட கேரக்டர் வந்து இருக்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு டேரக்டர் டேரக்டர்கிட்ட போய் நீங்கள் எப்படி ஒரு ஆக்டிங் வந்து பண்ணிக்க முடியும்? எப்படி வந்து உங்களால் ஆக்ட் பண்ண முடியும்? அப்படி இப்படி போட்டு நாறு நாராக கிழிச்சு தொங்க விட்டாப்புல மனுஷன். ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, என்னவர்கள் நீங்கள், ஆனால் இப்போ வந்து டீசோன் ஆயிட்டீங்க நீங்கள். ஒவ்வொரு வாரமும் எப்படி ஒவ்வொரு வாரமும் விஜய் சேதுபதி கிட்ட கெஞ்சி கூத்தாடி எங்கள் பசங்க நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் சத்தியம் பண்ணிட்டு வந்து வந்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாருமே டீசோன் ஆயிட்டீங்க. இதுக்கப்புறம் என்னோட ரெஸ்பெக்டை நீங்கள் கெயின் பண்ணணும் அப்படின்னா ஹெர்ன் பண்ணுங்க, கெயின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து முடிக்கிறாப்புல. பயங்கர கடுமையாக திட்டினாப்புல. கொஞ்சம் நஞ்சம் கடுமை கிடையாது, வேற மாதிரி கடுமையாக வந்து திட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், லிட்ரலாக இப்படிப்பட்ட ஒரு சீசனை நாங்கள் வந்து பார்த்ததே கிடையாதுங்க. நிஜமாக சொல்கிறேன், அஸ் எ ரிவ்யூவராக நான் வந்து சொல்கிறேன், இப்படி ஒரு ஒஸ்ட்டான கேவலமான ஒரு சீசனை ரியலாக சொல்கிறேன். இத்தனை சீசன்கள் நாங்கள் வந்து பார்த்துருக்கேன். நான் வந்து ரிவ்யூ சீசன் த்ரீலேருந்து வந்து சாரி சீசன் ஃபோர்லேருந்து வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டான சீசனை நான் பார்த்ததே கிடையாது. ஒவ்வொரு ரிவ்யூவர்ஸும் பார்க்கும்போது எல்லாருமே டாக்ஸிக்காக இருக்கிற மாதிரியே தெரிவாங்க உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே டாக்ஸிக்காக தான் அந்த இடத்துல நடக்குது. ஹக் பண்ணுறான், கிஸ் பண்ணுறான், மசாஜ் பண்ணுறான், என்ன இதெல்லாம்? அப்போ நாங்களாம் எப்படி சொல்ல முடியும்? வாயால் ஹக் பண்ணுறான்னா ஹக் பண்ணுறான்னு தான் சொல்ல முடியும், கிஸ் பண்ணுறான்னா கிஸ் பண்ணுறான்னு தான் சொல்ல முடியும், மசாஜ் பண்ணுறான்னா மசாஜ் பண்ணுறான்னு தான் சொல்ல முடியும், செப்பல் பிஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் செப்பல் பிஞ்சிடும்னு தான் சொல்ல முடியும். ஸோ அப்போ எல்லாருமே எங்களை தான் தப்பாக நினைக்கிறாங்க. நாங்கள் ஏதோ டாக்ஸிக்காக இப்படி என்ன இவன் இவ்வளோ கேவலமாக பேசுகிறான், செருப்பு பிஞ்சிடும், செருப்பட்டி தந்த அப்படின்லாம் வந்து பதிலடி போடுறாங்களே, இந்த மாதிரிலாம் வந்து தமிழில் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து கீழே எழுதுறாங்க தெரியுங்களா கமெண்ட்ஸில். அந்த கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்கள் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அப்படி அதை பார்க்கும்போது எங்களுக்கு அதுதான் தோணுது, அப்படி தான் அவங்க பண்ணுறாங்க, அப்போ அதுதான் நாங்கள் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. பிக் பாஸ் போட்டு பொழந்து எடுத்துட்டாப்புல, பொழந்து கொஞ்சம் நஞ்சம் பொழ இல்லை.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேம் வந்து கொடுக்குறாப்புல பிக் பாஸ். அந்த டே அந்த கேம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றி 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 அப்படிங்கிற கேம். ஸோ முட்டை பாலு முட்டை பாலு முட்டை ball lick smell look lick smell lick smell அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட்ரோ டீம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து மாடர்ன் டீம் தான் பயங்கரமாக சூடு பிடிச்சி சூப்பராக போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெட்ரோ டீம் வந்து ஜெ ஜெயிச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் ஆக்டிவிட்டி ரூமில் வந்து இருக்கும்போது இவங்க பிளான் பண்ணிட்டாங்க, ரெட்ரோ டீம் கண்டிப்பாக நம்ம வெளியே போயிட்டு எப்படியாவது இந்த தடவை வைர நெக்லஸை வந்து திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாகவே சுபிக்ஷாவும் பிரஜனும் ரெண்டு பேரும் சேர்ந்து திருடிட்டாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள் அந்த எபிசோடில் பிரஜன் எடுத்துட்டு சாரி சுபிக்ஷா எடுக்கிறாங்க, எடுத்து வந்து பிரஜன் கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு போய் யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஓடி வராங்க, ஐயோ எடுத்துட்டாங்க, நாங்கள் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க. இந்த பக்கம் சபரிநாதன், அந்த பக்கம் ரம்யா ஜோ, ஐயோ நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்றாங்க. என்னடா நீங்கள் பார்த்தீங்க டே, ஏன்டா டே இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன போய் பேசுகிறானுங்க. பிரஜன் எடுத்துகிட்டு போய் முதல்ல வந்து ஒளிச்சு வச்சாப்புல, ஓகேவா, அந்த சோபா கடியில் அந்த இடத்துல பார்க்கவே இல்லை சபரிநாதன். கே கேட்டால் அந்த இடத்துல வேற ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த டஸ்ட்பினை மட்டுமே பார்த்துட்டு வெளியே வந்திருப்பாப்புல. பிரஜன் மறுபடியும் உள்ளர வந்து அதை எடுத்து பாக்கெட்டில் போட்டு மறுபடியும் வந்து பாக்கெட்டில் கையை விட்டுட்டு எடுத்துகிட்டு போய் மேலே தூக்கி போடுறாப்புல பிக் பாஸ்ன்னு சொல்லி எழுதிருக்குமே அந்த இடத்துல. அப்போ கூட எவனையுமே வந்து என்னடா அந்த ஆள் வந்து கைக்குள்ளே சாரி பாக்கெட்டுக்குள்ளே வந்து கையை விட்டுட்டே போகிறானே அப்படின்னு சொல்லி கூட யாருமே வந்து பார்க்கவே கிடையாது. என்னடா இவ்வளோ மக்கு பிளேயர்களாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிடிச்சி அழுத்தி எப்படியாவது வாங்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க, ஒரு ட்ராமா. அவர் வந்து மேலே தூக்கி போகிறதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் வந்து இருக்காப்புல இல்லை, அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சி தள்ளி ஃபிசிக்கல் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இருக்கக்கூடிய டீம்மேட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சரி ஓகே, இதுக்காக ஒரு மீட்டிங்கை போடலாம் அப்படின்னு சொல்லி மீட்டிங்கை போடும்போது தான் ரம்யா ஜோ வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்போ வந்து விக்ரம் கிட்ட இதுக்கு முன்னாடியே பார்வதி அவர்கள் பேசியிருக்காங்க இதை பற்றி, ஓகேவா, இன்றைக்கே பேசியிருக்காங்க. அதுதான் அந்த எபிசோடில் வந்து கன்வே ஆகுது, ஓகேவா. இந்த மாதிரி பண்ணாத மச்சான், இதெல்லாம் ஃபிசிக்கல் வைன்ஸ் வயலன்ஸ் வந்து வந்து சேரும், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. விக்ரம் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதே விஷயத்த ரம்யா ஜோ வந்து கூப்பிட்டு நான் ஒரு தலைவராக இந்த ஒரு முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபிசிக்கல் வயலன்ஸ் வந்து இப்படி நடந்திருக்கு, இந்த மாதிரி நடந்திருக்கு, இது ஒரு தற்குறி தலை நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சோன்னா, இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பிரஜன் அவர்கள் நகையை வந்து திருடிட்டாப்ல, ஓகேவா. அந்த நேரத்தில் சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து பார்த்துட்டாங்க, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே பார்த்துட்டாங்க அந்த ஆள் எடுத்ததை. ஆக்சுவலாக அது வந்து பவுல் அப்படி வந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஆளை தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி. அப்போது இந்த ரம்யா ஜோ எப்படி ஒரு தீர்ப்பை சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த நெக்லஸை நாங்கள் எடுத்ததை வந்து பார்த்துட்டோம், ஸோ நீங்கள் எடுத்ததையும் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கு ஈக்குவல் பாயிண்ட் ஆகிடுச்சு. எப்படி ஈக்குவல் பாயிண்ட் ஆகிடுச்சு, தப்பு கிடையாது, ஓகேவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எப்படி தப்பு கிடையாது?
புரியல எனக்கு. பிரஜன் எடுத்தது யாரும் இல்லாத போது எடுத்தாங்க, அதை உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிங்க. சபரி அவர்கள் எல்லாரும் இருக்கும்போது குறிப்பாக சுபிக்ஷா அவர்கள் அதை பார்த்துட்டாங்க. அப்போது அது அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும், ஜெயிலுக்கு அனுப்பணும்ல. அதை விட்டுட்டு அது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரம்யா. ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் வயலன்ஸை பற்றி வந்து பேசுகிறாங்க, ஃபிசிக்கல் வயலன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்வதி வந்து எந்திரிக்கிறாங்க. பார்வதி எந்திரிச்சு இதை தானே நான் வந்து அப்பயே சொன்னேன் அப்படின்றாங்க. ஏன் அப்பயே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, விக்ரம் கிட்ட சொல்லியிருக்காங்க, கனி கிட்ட சொல்லியிருக்காங்க, மற்ற ஆட்கள்கள்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது சொல்லும்போது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா லிசன் பண்ண கிடையாது. ஆ அதெல்லாம் அப்படி இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை அப்படிலாம் வந்து பேசியிருக்காங்க. பார்வதி இதே விஷயத்த சொல்லும்போது, ரம்யா ஜோ சொல்லும்போது கேட்கக்கூடிய கூட்டம் பார்வதி சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அந்த கூட்டம் பார்வதி சொன்னாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை பற்றி கேட்கவில்லை. ஸோ அதுதான் பார்வதி அவர்கள் வந்து எந்திரிச்சு நின்று பேசுகிறாங்க. ஸோ அவங்களுடைய பாயிண்ட் வேலிடான ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதை வந்து கெடுக்கணும்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்ருதீன் அவர்கள், அந்த ஒரு பைத்தியக்காரன் எந்திரிச்சு நிற்கிறான். சரி எந்திரிச்சு நிற்க, சரி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரம்யா வந்து சரி உட்கார்றா அப்படின்னு சொல்கிறாங்க. கையை நீட்டி ஏ உட்காரு உட்கார்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அது நார்மலாக ஃப்ரெண்டாக வந்து சொல்கிறாங்க. இல்லை தலையாக கூட சொல்லிட்டு போட்டுமே, உன்னை ஏன் வா போ வாடா போடான்னு வந்து சொன்னதே கிடையாதா, வாடி போடிலாம் நீ பேசுனதே கிடையாதா, புரியல எனக்கு. இப்போ அப்படி சொ என்ன என்ன ட்ரை பண்ணுற நீ, என்ன ட்ரை பண்ணுற அப்படின்னு எகிரிட்டு போனால் என்ன இதெல்லாம் அர்த்தம், என்ன அர்த்தம்? எல்லாரும் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஒரு பொண்ணு மட்டும்தான் வந்து பேசுச்சு. என்ன வார்த்தைகளா எங்க லைவ்ல நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிங்க எது எவ்வளோ பீப் போட்டாங்கன்னு தெரியுமா? அது என்ன கெட்ட வார்த்தையானலாம் எனக்கு தெரியாது, ஆனால் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. அதனால எத்தனை வார்த்தைகளுக்கு பீப், கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு வந்து பீஃப் இருந்துச்சு, புரிந்துங்களா? ஸோ அவ்வளோலாம் திட்டிட்டாங்க ரம்யா ஜோ. ரம்யா ஜோவில் என்ன பேசுகிறதே வந்து தெரியல. ஏய் ஊயின்னு மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர அதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. லிட்ரலாக போய் பார்வதிய காலிலே போய் விழுறாங்க. ஏன்னா பார்வதி அந்த ப்ரூவன் அந்த அந்த விஷயத்தை வந்து ப்ரூவ் பண்ணிடணும். ஆமாம் நான் சொன்னேன், நான் சொல்லி தான் இவங்க வந்து கேட்காம விட்டாங்க, ஆனால் இவங்க சொன்னாங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஸோ அப்போ அதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏம்மா தாயே நான் என்ன நீ சொல்லி தான் நான் கேட்டேன் விட்டுறமா அப்படின்னு சொல்லிட்டு போய் காலில் விழுறாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி. என்ன இது இவ்வளோ பெரிய விஷயமே இல்லை அப்படின்றாங்க பார்வதி. இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க பார்வதி, இது நார்மலான ஒரு விஷயந்தான், எல்லா கேப்டனுக்கும் இதெல்லாம் நடந்து நடக்கும், நடந்திருக்கு, புரியுதுங்களா? எல்லா கேப்டனுக்கும் இது நடந்திருக்கு, நடக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? எல்லா கேப்டனுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உடனே திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் வந்து பிரஜன் கிட்ட பேசிட்டு திரும்பி உள்ளர வராங்க. உள்ளர வந்தால் பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா க கமருதீன் கிட்ட வந்து காம்ப்ரமைஸ் பேசிகிட்டு இருக்காரு. ஏய் இந்த மாதிரிலாம் பேசாதரா, வார்த்தையை விடாதரா அப்படின்னு சொல்லி போட்டு புளி புளின்னு புளிஞ்சிட்டாங்க திவ்யா கணேஷ். ஆக்சுவலாக அது நல்ல பாயிண்ட்டு. நீங்கள் இப்போ ஃபயர் விடுங்க கமருதீனுக்கு, அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு த்ரீ ஃபோர் வீக்ஸ் எப்படி இருந்தான் கமருதீன்றதை யோசிச்சு பாருங்கள். ஏதோ அரோரா கூட வந்து சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் அந்த பொலைட்னஸையும் கொஞ்சம் க்யூட்னஸையும் கொஞ்சம் ஏற்றிக்கிட்டான், அதுதான் உண்மை.
பார்வதி இருக்க பார்வதி கிட்ட இருக்கும் பொழுது எப்பயுமே அவன் வயலன்ஸான ஒரு ஆள் தான். பார்வதிக்கு எப்போ பிரச்சனை வந்தாலுமே வயலன்ஸாக இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து கமருதீன். அதுவே அரோரா கிட்ட வந்து இருக்கும் பொழுது அந்த மாதிரி இருக்க மாட்டான். அவன் வேற ஒரு ஜோனில் இருப்பான், எப்பயுமே ஒரு வேற ஒரு ஜோன்லேருந்து இருப்பான். அப்படி மாற்றி வச்சுட்டு இருந்தாங்க அரோரா. இப்போ தான் அந்த ட்ரையாங்கிள் வந்து உடஞ்சி போச்சு இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா Kamaruddin back to the form மாதிரி ஆயிட்டாப்ல. புரியல எனக்கு. பார்வதியோட நல்ல பாயிண்ட்டு மக்களுக்கு போய் சேரல. கடைசியாக கமருதீன் நீங்களும் திவ்யாவும் சண்டை போட்டது தான். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா அவர்கள் வந்து சண்டை போடும்போது அந்த பேப்பரை தூக்கி போட்டிருப்பாங்க. ஏன்னா பிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்ன பிப்ப என்ன பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை தூக்கி போடும்போது இவர் என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மெட்டல் ஏதோ ஒன்று இருக்கும், ஓகேவா, இரும்பு சம்மந்தமான ஒரு பொருள் நினைக்கிறேன், அதில் எடுத்து அடிக்கிறதுக்கு வந்தால் கேமராவில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு கமருதீன். டேய் ஏன்டா டேய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் திருகி விட்டுருந்தாங்க திவ்யா கணேஷ். ஆக்சுவலாக அவங்க கேட்டது கரெக்டான ஒரு விஷயம். ஒரு பொம்பளை கிட்ட இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறான், ஒரு ஆள்கிட்ட இவ்வளோ தூரம் வந்து கத்தி கத்தி பேசுகிறான், மிரட்டுறான், என்னவெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், எனக்கு யாருமே வந்து கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது கூட வந்து ஃபஸ்ட்டு பிரஜன் கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தாங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்டே போனாங்க. ஏன்னா கமருதீன் இடையில வந்துருப்பாப்புல. அவர் வந்து பிச்சிருவேன் கிச்சிருவேன், என்ன பேச்சு இதெல்லாம், என்ன பேச்சு. பார்வதியும் பிடிச்சி பொழந்து எடுத்துட்டாங்களே, செம்மையாக பொழந்துட்டாங்க. போங்க இப்படியே வந்து என்ன இப்படியே பிடிச்சிக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் பயங்கர கோவம் வந்துடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும் அதுதான் நீயும் பண்ணிகிட்டு இருக்க, சரியாக போச்சு போ அப்படின்ற மாதிரிலாம் கமருதீன் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. பொத்தனாப்பில் பொத்தி பொத்தி எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து க திவ்யா வந்து சொல்லும்போது பயங்கரமாக தெருக்கி விட்டுருந்தாங்க. சொல்லப்போனால் என்னையா பண்ணிட்டுருக்கீங்க அந்த வீட்டுக்குள்ளே, புரியல எனக்கு. ரொம்ப ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸு, ஒஸ்ட்டாக இந்த கேமுக்குள்ளே. அதுவும் பிக் பாஸ் சொல்லியிருப்பார், இந்த கேமில் இந்த கேரக்டரை விட்டு யார் வெளியே வந்து பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த டாஸ்கில் வந்து அவுட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. அப்போ ஒட்டுமொத்த பேருமே அவுட்டு தான். ஏன்னா எல்லாருமே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கானுங்க, புரியல நமக்கு. ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம்ல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தோட சந்திக்கலாம். அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.